இன்றைய பயணத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட பிராண்ட் நேமை கெஸ் பண்ணவங்களுக்காக GIFT கொடுக்க போகிறோம். அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம்.
நம்ம ஒரு நாலு டைப் ஆஃப் GIFT ready பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் கிஃப்டாவே நம்ம வீட்டில் செய்யக்கூடிய தேங்காய் பால் முறுக்கு பாக்ஸு. செகண்ட் GIFT என்ன அப்படின்னா, இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு உண்டியல். சேவிங்ஸ் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் நம்மளோட லைஃப்ல இல்லை அப்படின்னாவே நம்மளோட லைஃபே ஒரு கேள்விக்குறியில தான் வந்து நிற்கும். அதுக்காகத்தான் ஒரு சின்ன முயற்சியில இந்த கிஃப்டை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த உண்டியலோட ஸ்பெசிஃபிகேஷன் என்ன அப்படின்னா, அவங்க ஒன் சைடில் வந்து ஐம்பது, நூறு, இரநூறு, ஐநூறு அப்படின்ட்டு ஃபுல்லாக பேப்பரில் பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த சார்ட்டில் உள்ள அமௌண்ட்டை நம்ம கரெக்டாக ஃபுல் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஐம்பதாயிரம் சேவ் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு ஒரு அர்த்தம். மேலே உள்ள ஹோல் அது பணம் போடுறதுக்கு, பக்கத்தில் உள்ள ஹோல் வந்து அந்த மார்க்கர் நம்ம வச்சுக்கிறதுக்கு. அதில் அப்படியே ஆப்போசிட் சைடு பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட பிராண்ட் நேம் வித் லோகோ அதை அப்படியே நம்ம அதில் ப்ளேஸ் பண்ணியிருந்தோம். ஏன் அப்படின்னா அவங்க ஒரு ஒரு டைம் பணம் போடையிலையும் அந்த உண்டியலை ஃபுல் பண்ணிட்டு பணத்தை வெளியில் எடுக்கையிலையும் நம்மளோட பிராண்ட் நேம் கூட்டு வண்டி ஞாபகம் வரணும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். தேர்டு கிஃப்டாக நம்ம சூஸ் பண்ணது வந்து ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டு. இதில் இருக்கக்கூடியது என்னமோ அவங்களோட ஃபோட்டோ தான், ஆனால் அதை பார்க்கையில நம்மளோட ஞாபகம் வரும். அதுக்கு தான் ஒரு இந்த GIFT ஒரு சின்ன முயற்சியில் ரெடி பண்ணியிருக்கு. ஃபோர்த்து கிஃப்டாக நம்ம சூஸ் பண்ணது கீ செயின். இந்த கீ செயினில் ஒன் சைடு அவங்களோட ஃபோட்டோ இருக்கும், அப்படியே ஆப்போசிட் சைடு நம்மளோட பிராண்ட் நேம் வித் லோகோ இருக்கும். இப்போ உள்ள சுச்சுவேஷனில் எல்லார் வீட்லேயுமே பைக்கு கார் இருக்குது. அப்படிங்கையில இந்த மாதிரி கீ செயின் அவங்க யூஸ் பண்ணையில நம்மளோட ஞாபகங்கள் வந்துட்டு வந்துட்டு போகும் இல்லையா? அதுக்கு தான் இந்த ஒரு முயற்சி. GIFT எல்லாம் சர்ப்ரைஸாக தானே கொடுப்பாங்க, இப்படி எல்லாத்தையும் காமிச்சிட்டா GIFT கொடுக்குறது அப்படின்னு நினைக்கலாம். நம்ம அவங்க கையில் GIFT கொடுக்கையில ஒன்று ஒன்றே ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு அதை வீடியோ எடுக்கையில அது ஒரு நல்ல பண்பா தெரியல. அதுக்கு தான் இப்படி பண்ணியிருக்கேன். ஏழு பேர் சொல்லியிருக்காங்க. அப்படி அவங்க என்னென்ன சொன்னாங்க, அவங்களுக்காக நம்ம எங்கே போய் டெலிவரி கொடுக்க போறோம் அப்படிங்கிறத பின்னாடி வரக்கூடிய வீடியோக்களில் பார்ப்போம்.